மக்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மதுக்காரப்பட்டையை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. யாருக்குன்னா நமக்கு பாப்பாவுக்கு தான். பாப்பாவுக்கு லீவ் இல்லை இன்றைக்கி. அதனால் வாரத்தில் 2 நாள் வந்து டைம் கிடைக்கும் போது அரைச்சி குளிச்சு விட்ருவோம். இங்கே பாருங்கள், நான் தேய்ச்சிட்டேன். இப்போது தேய்ச்சி விட்டாச்சு. தேய்ச்சி நல்லா இந்த பட்டை பார்த்திங்களா, இன்னும் நைஸாக நல்லா அரைச்சோன்னா ஒன்றும் தெரியாது. ஆனால் இதுதான் நல்லாயிருக்கும் தலைக்கு தேய்க்கிறதுக்கு. இப்போ நல்லா மண்டை ஃபுல்லாக மசாஜ் பண்ணிட்டோம், நல்லா தேய்ச்சி விட்டுட்டோம். தேய்ச்சி இப்போ முடி, ஸ்கால்ஃபு எல்லாத்துலேயுமே வந்து மதுக்காரப்பட்டை வந்து நல்லா அந்த மாதிரி அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து 20 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தலைக்கு குளிச்சிட்டோம் அப்படின்னா முடி வந்து ஹேர் ஃபால் இருக்காது, முடி சீக்கிரம் வளரும். பாப்பா வந்து போன வருஷம் பார்த்திங்கன்னா முடி வெட்டிகிட்டு இருந்தது. இப்போ தான் வளர்க்க ஆரம்பித்தோம், அதுக்கெல்லாம் வந்துருச்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு வந்து கெமிக்கல் ஷாம்பு இந்த அப்புறம் சீயக்காய் இதெல்லாம் மாதிரி கெமிக்கல் கொடுக்காம இந்த மாதிரி இயற்கையாக கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், இதுகளுக்கு வயசு எந்த வயசானாலும் தலைமுடியில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கும். தலைமுடியும் கொட்டாது, பொடுகு பேன் தொல்லை இருக்காது. அதுக்கப்புறம் வந்து முடி நல்லா வளரும், நல்லா வளரும். அதுகளுக்கு அப்புறம் எப்போ எத்தனை வயசானாலும் முடி நரைக்காமல் நல்லாயிருக்கும், கருகருன்னு இருக்கும், முடியும் சீக்கிரமாக வளரும். இதை வந்து 20 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி தலையை நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் குளிச்சிடலாம். அலசிட்டோம் அப்படின்னா அலசிட்டோன்னா இது போயிடும். இது இப்படி இருக்குன்னு நினைக்க வேணாம். இது வந்து நம்ம இந்த பக்கெட்டில் தண்ணி வச்சுட்டு தலையை இப்படி தலைக்கீழ சாய்ச்சி இந்த மாதிரி சாய்ச்சி அலசிட்டோன்னா போயிடும். மதுக்காரப்பட்டை தேய்ச்சிருந்தோம், இப்போ வந்து குளிச்சாச்சுங்க. ஹேர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். குளிச்சுட்டு அதுக்குள்ளே நாங்கள் பூவெல்லாம் வச்சிட்டோம். தான் ஒரு நிமிஷம் இருங்க. இந்த ஹேர் வந்து சீவி காட்டுறேன் பாருங்கள். எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அழுக்கு, பிசு பிசுப்பு, எண்ணெய் பசை எதுவுமே இல்லை பாருங்கள். ஹேர் வந்து நீங்கள் ஷாம்பு போட்டு குளித்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும் இந்த மதுக்கார பட்டை. அழுக்கு, பிசு பிசுப்பு எல்லாமே போயிடும். இப்போ நம்ம சின்ன வயசுலேருந்து இந்த குழந்தைங்களுக்கு இதை குளிச்சுட்டு வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா அதுகளுக்கு வந்து தலைமுடியில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படாது. ரெண்டாவது என்ன அப்படின்னா முடி வந்து அடர்த்தியாக நீளமாக வளரும். பொடுகு அந்த மாதிரி புழுவெட்டு பூச்சி வெட்டு இந்த தொந்தரவுகளும் இருக்காது. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம சிறு வயசுலேருந்தே இந்த பட்டையை தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா, சீயக்காய் ஷாம்பை தவிர்த்து இதை குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா முடி வந்து எத்தனை வயசானாலும் பிள்ளைங்களுக்கு நரைக்காதுங்க. இப்போ வந்து பாப்பாவுக்கு ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் வெட்டி விட்டுட்டு தான் இருந்தோம். இப்போ இந்த 6 மாதத்தில் வளர்ந்த முடி தான் இது. இப்போ வந்து இவளுக்கு ரெட்டை சடை பின்னுற அளவுக்கு முடி வந்து.